இந்த தொடர் சேவையில ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள ஆயிரம் பட்டய கணக்காளர்கள் உருவாக்கணும்னு ஒரு கணக்கு எடுத்திருக்கோம். அதுக்குள்ள இந்த லாஸ்ட் ரெண்டு ரெண்டு மாசத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. எங்க சிஏ இன்ஸ்டியூட்டோட சேர்மன், இந்த வருஷத்தோட சேர்மன், அவர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாரு. அது பப்ளிக் இன்ஃபர்மேஷனாக வந்தது. நம்ம ஜிடிபி வந்து சொன்ன மாதிரி நாலு ட்ரில்லியன் டாலர்லேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு நம்மளோட இந்தியா சுதந்திரம் ஆயிரம் நூறு வருடத்துக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட நான் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது, அது நீங்க வந்து கம்மியாகலாம் ஜாஸ்தியாகலாம் கண்டிப்பாக. அது அது என்ன நம்பர் நம்ம டிபேட் பண்ண வேண்டாம். அப்படி இருக்கும்போது பத்து மடங்கு ஆகிறது. நம்ம பட்டய கணக்காளர் மொத்தம் மூன்று லட்சம் தான் இருக்கும். ஒரு கணக்கு மதிப்பீட்டுல இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள்ல இருபத்தைந்து லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் பட்டய கணக்காளர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் தேவைன்றாங்க. அப்போ நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் இது பண்ணுவாங்க. ஆனா இந்த அரசு பள்ளி மாணவர்கள் இந்தியாவுல நிறைய பேர் பொட்டன்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸ் பணம் இல்லாத வசதினாலோ அறியாண்மையினாலோ இதை விடக்கூடாதுங்கிறதுனால இந்த முயற்சி. முன்னேற்றம் கிளாஸ் வித் சதீஷ்னு ஆரம்பிச்சது இப்போ முன்னேற்றம் கிளாஸ் வித் ப்ரொஃபஷனல்ஸ்னு போய் இந்தியாவிலையும் அமெரிக்காவிலையும் இதை தொண்டு நிறுவனமாக பதிவு செய்வதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணலை. இந்த தொடர் சேவையில கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஒரு சாதாரணமா இங்க மார்க்கெட் வேல்யூன்னு சொல்ற அவங்க என்னதான் அந்த ஃபீஸ் கொடுக்கணும்னு நினைச்சா கூட கிட்டத்தட்ட நாங்க லாஸ்ட் டூ இயர்ஸ் கால்குலேட் பண்ணது ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு கிளாஸஸ் ஃப்ரீயா ஓடிட்டு இருக்கு.
Oh, okay. So that's a wonderful thing. So August fifteenth Independence Day அன்னைக்கு ஆரம்பிச்சிங்க. டூ ஜீரோ ஃபோர் செவன் நம்ம நாடு நூறு ஆண்டுகள் சுதந்திர தினம் கொண்டு வரும் பொழுது உங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக நீங்கள் அதை செய்ய போகிறீங்க. ஓகே, இப்போ இந்த சிஏ ஃபவுண்டேஷன் அப்படின்றவங்க அப்படின்றத பற்றி சுருக்கமாக சொல்ல முடியும்? What is C A foundation? அதுக்கும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் கோர்ஸுக்கும் என்ன கனெக்ஷனு? எல்லாருக்கும் சிஏ தெரியும். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முன்னெல்லாம் பிகாம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் சிஏ ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க, இல்லை கம்பெனி செக்ரட்டரிஸ் போவாங்க. இந்த சிஏ ஃபவுண்டேஷன்னா என்ன, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ப்ரொஃபஷன்னா என்ன, இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜ் என்ன, அது சொல்ல முடியுமா சுருக்கமாக?
சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி ப்ரொஃபஷனுக்கு மூன்று கட்ட தேர்வு இருக்கு. வந்து இந்த பன்னெண்டாவது முடித்த பிறகு நுழைவுத் தேர்வுன்னு சொல்றது இது பேரு. இதுதான் சார்ட்டர்ட் சிஏ ஃபவுண்டேஷன் அடி அடித்தளம் கட்டுற மாதிரி. இது வந்து ஒரு நாலு சப்ஜெக்ட் இருக்கு. இப்போ வந்து ரீவேம்ப் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது உலக நாடுகள் எப்படி புது புது விஷயங்கள் எடுத்துட்டு வராங்களோ பழையதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு புதிய சேலஞ்சிங்காகவும் எடுத்துட்டு போறாங்க. சிஏ கோர்ஸ் பண்ணுவது ரெண்டு விதமா பண்ணலாம். இந்த பன்னெண்டாவது முடிச்ச பிறகு இந்த ஃபவுண்டேஷன்ங்கிறது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி. இப்போ ஐஐடி என்ட்ரன்ஸ், நீட் என்ட்ரன்ஸ் மாதிரி இது ஒரு என்ட்ரன்ஸ். ஆனா பத்தாவது முடித்த பிறகே ஒரு, ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பதினொன்றாவதுல தான் காமர்ஸ் குரூப்னு வராங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேஸாவது இருக்கு. ஸோ காமர்ஸ்னு வந்தோடனே அவங்க அப்பதான் நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க. பன்னெண்டாவதுல ஒரு போர்டு எக்ஸாம்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க. அப்போ வந்து அப்பவும் சிஏ ஃபவுண்டேஷன் கற்றுக் கொடுக்கலாம். ஆனா அவங்களுக்கு அதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியாது. பன்னெண்டாவது முடித்த பிறகு சிஏ ஃபவுண்டேஷன் படிப்பில் நான்கு பேப்பர் இருக்கு. Accountancy, business law, micro economics and macro economics சேர்ந்து ஒரே பேப்பர். அதுக்கப்புறம் business mathematics, statistics and logical reasoning. இதுல ரெண்டு பேப்பர் வந்து டிஸ்கிரிப்டிவ் பேப்பர். அதாவது முதல்ல சொன்ன அக்கௌண்டன்சி பேப்பர் வந்து நம்ம நார்மலா எழுதுற மாதிரி மூன்று மணி நேரம் தேர்வு. ரெண்டாவது பேப்பர் பிஸ்னஸ் லாவும் என்ன பண்ணாங்க, முதல்ல அறுபது மார்க் இருந்தது, இப்போ நூறு மார்க் ஆக்கி, முன்னாடி பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ஸ் இருந்தது அதை எடுத்து விட்டு சட்டத்துல வந்து முன்னாடி இன்டர்ல இருந்தது எல்லாத்தையும் பதினெட்டு வயது குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கிறது அதை புரிந்து கொண்டு அதை படிப்பது, பிகாம் செகண்ட் இயர்ல தான் பாதி படிப்பதை நாங்கள் இங்கேயே படிச்சிருவாங்க அவங்க. ஸோ அந்த பேப்பர் வந்து கொஞ்சம் கடினமான பேப்பர், எவ்வளவு எழுதினாலும் மார்க் சுலபமாக ஈஸியாக வராது. மூன்றாவது பேப்பர் அதுவும் விளக்கமாக எழுதணும். மூன்றாவது பேப்பர் எல்லாமே ஆங்கிலத்தில் எழுதணும், அது நான் சொல்லிடுறேன். மூன்றாவது வந்து business mathematics, statistics and logical reasoning நூறு கேள்விகள் கிட்டத்தட்ட நூறு நிமிஷத்துல. அதே மாதிரி மைக்ரோ எக்கனாமிக்ஸ், மேக்ரோ எக்கனாமிக்ஸ் நூறு கேள்விகள் நூறு நிமிஷத்துல. அப்படின்னா இன்டர்பிரேட்டிவ் நாலேஜ் வேணும். ஒரு ஆங்கிலம் புரிந்து கொள்ள, எனக்கு கர்வ் என்ன என்னன்னு தெரியும், டிமாண்ட் கர்வ்னா என்னன்னு தெரியும். பட் அதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டா போடும்போது இந்த அரசு பள்ளியிலேருந்து வரும்போது என்ன பண்ணிடுறாங்க அவங்க, ஒரு குறுகிய வினா, மிக குறுகிய வினா, பெரிய வினா, அதாவது short answer, very short answer, long ஆன்சர்னு road learning மெத்தட்ல படிச்சுட்டு வரும்போது இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பிளஸ் ஆங்கிலம் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ இவங்களை மாத்துறதுக்கே ஒரு ரெண்டு மாதம் ஆகும். இதுக்கு எந்த இடத்துல பயிற்சி போனாலும் அந்த இது. இப்போ இந்த நாலு தேர்வு நாலு இதுலையும் வருஷத்துக்கு இப்போ இன்னொரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ரெண்டு வாட்டி தான் தேர்வு எழுத முடியும், இப்போ மூணு வாட்டி தேர்வு எழுதலாம். ஆனா நாங்க வந்து ரெண்டு வாட்டிக்கு தான் அனுப்ப போறோம், அதாவது ரெண்டு சைக்கிளுக்கு தான் அனுப்ப போறோம். ஆஹ் எல்லாரும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆஹ் அப்போ அந்த தேர்வுக்கு கடினமான பிராக்டிஸ் தேவை, அதாவது படிப்பு தேவை. ஸோ நாங்க ரெண்டு மணி நேரம் தான் எடுக்க போறோம், ரெண்டு மூணு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு எடுக்க போறோம், காலை மாலை. அப்ப ஏழு எட்டு மணி நேரம் படிப்பதற்கு உண்டு. இப்ப இது முடித்த பிறகு சிஏ இன்டர்மீடியட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டம் போகலாம். அதுல இரண்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க, குரூப் ஒன், குரூப் டூ. மூணு மூணு பேப்பரா எழுதணும். செல் ஆறு பேப்பரா சேர்ந்து எழுதலாம், அது ரொம்ப கடினம். ஸோ மூன்று பேப்பரை ஃபர்ஸ்ட் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, மீதி மூன்று பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுக்கு பாஸ் ஆகிறதுக்கு நான் அதாவது மூன்று பேப்பர்னா முந்நூறுக்கு மினிமம் நூற்றம்பது வாங்கணும். நூத்துல பதினஞ்சு பேர் தான் பாஸ் பண்ணுவாங்க. அதனால தான் மக்களுக்கு ஒரு ஒரு பயமா இருக்கு. நிறைய பேர் தேர்வு செஞ்சு வர வந்துடுறாங்க, இது பண்ணிடலாம். இது வந்து ஒரு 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 ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஃபவுண்டேஷன் ரூட்ல வந்தா அவங்க பிகாம் முடிப்பதற்கு முன்னாடியே சிஏ இன்டர் முடிச்சிருவாங்க. இல்லைன்னா பிகாம் பிறகு நான் வந்து சிஏ இன்டர் ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் கூட ஆகும். ஸோ இந்த பசங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு மொமெண்டம் இருக்கும். அது முடித்த பிறகு பிகாம் ஃபைனல் இயர், அதனால தான் கரஸ்பான்ஸ்ல பண்றது நல்லது. பிகாம் ஃபைனல் இயர்ல இரண்டு ஆண்டுகள் நம்ம ஆடிட் ஃபர்ம்ஸ்னு சொல்ற ப்ராக்டிசிங் ஆடிட் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கிட்ட பணிபுரிய வேண்டும், ட்ரைனிங் மாதிரி. அது வந்து இரண்டு ஆண்டு காலம். அது கொஞ்சம் கடினமா இருக்கும். அது அந்தந்த ஃபேர்மை பொறுத்து இருக்கு. சில பேர் பத்து மணி வரைக்கும் வேலை வாங்குவாங்க. அதாவது ஆண்டு கணக்கு முடியும் போதெல்லாம் வீட்டுக்கே வர முடியாது. ஆனா அதுதான் நம்மளோட பயிற்சி. இப்போ ஐபிஎல் வந்து கிரிக்கெட்டர்ஸ்லாம் நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஆடுறாங்கன்னா அது அவங்க வேலை. அதுல பெஞ்சில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க சான்ஸ் கிடைக்காம. அந்த மாதிரி தான் இது வந்து ரெண்டு காலம் பயிற்சி. இது முடித்த பிறகு ஃபைனல்னு ஆறு பேப்பர் இருக்கு. ஸோ ஒரு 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 ஸ்டூடெண்ட் அழகாக பதினெட்டு வயதுல ஆரம்பித்தால், ஆஹ் அதாவது அவங்க மெஜாரிட்டி அவங்க, அதாவது ஒரு ஓட்டு பண்ற நம்ம அவங்க உரிமை வரும்போது அப்போ அவங்க ஆரம்பித்தால் ஒரு இருபத்தி மூணு வயதுக்குள்ள பண்ணிடலாம். சரி, இதுல ஏதாவது தவறுதல் ஆயிடுத்து, தண்டவாளத்திலேருந்து தடம் புரண்டால் நிறைய எக்ஸிட் ரூட்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு ஃபின்டெக் அப்படின்னு சொல்ற ஃபைனான்ஸ் அண்ட் டெக் அதோட காம்பினேஷன் வருது உலகத்திலேயே. ஸோ இன்னைக்கு நாங்கெல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் படிச்சுட்டு காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட் படிச்சுட்டு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சு பண்ணோமே தவிர, இன்று வந்து படிப்புங்கிறது ஒரு கார்பரேட் உலகத்துல கண்டினியூஸ் சர்டிஃபிகேஷன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கணும். இவங்க படிப்பு நிற்காது. முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் எப்படி டாக்டர்ஸ் அப்டேட் ஆகிறாங்களோ இவங்க அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இது ஒரு மைல்கல் rather than not a destination. So அதை வந்து இந்த அந்த ஜேர்னில இது ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு மைல்கல். அதுக்கப்புறம் நிறைய பண்ண போறாங்க. ஆஹ் கடின கோர்ஸ் கொஞ்சம் ஜாலியாகவும் பண்ணலாம். ஆன்லைன்ல பண்ணும்போது கொஞ்சம் டிசிப்ளின் தேவைப்படுது. அதுக்குண்டான சில உத்திகள்லாம் நம்ம எடுத்துட்டு வரோம். சிஏ நான் வந்து வேலையை விட்டுட்டு இருபத்தி மூணு வயசுல ஆரம்பித்து இருபத்தாறு வயசுல முடிச்சதுனால நானே முடிச்சிட்டேன், மற்றவங்களால முடிக்க முடியும் என்ற ஒரு ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லலாம். மதிப்பெண் ஐநூறுக்கு மேல டுவெல்த்ல வாங்கினாதான் சிஏ பண்ண முடியுமானா நோ. ஒரு நானூத்தி இருபது வாங்க ஒரு நல்ல ஆட்டிடியூட் இருந்து நான் படிக்க வேண்டும், நான் தவறு செய்து விட்டேன், ஆனா இப்ப எனக்கு அந்த சப்ஜெக்ட் மேல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, எனக்கு பாடம் கற்பிக்க ஆசிரியர் இல்லை அப்படிங்கிறவங்களும் வரலாம். ரெண்டாவது, தமிழ் வழி கல்வியில படிச்சேன் சார், எனக்கு தெரியாது. எஸ், தமிழ் வழி கல்வியில படித்து இரண்டு ஆண்டு காலம் கூட ஆகலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகி அடுத்த வாட்டி நீ இன்னும் பெட்டரா பண்ணுவ அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து ப்ராமிஸ் பண்ணி இல்ல இல்ல வந்தேன்னா ஆறு மாசத்துல உத்தரவாதம், பிரீத்திக்கு நான் கேரண்டி என்ற அந்த அந்த ஒரு மிக்சி ஆட் மாதிரி கொடுக்கறது இல்ல. உனக்கு ரெண்டு அட்டம் ஆகும், மூணு அட்டம் ஆகும். We are not a saviour for you, we are just a guidance route. But தடம் புரண்டால் மாற்று வழிகள் உண்டு அப்படின்னு அந்த ஒரு ஒரு நல்ல செய்தியோட அந்த பேரண்ட்ஸுக்கும் விழிப்புணர்ச்சி சொல்லிட்டு தான் நான் இப்போ உள்ள எடுத்துக்கிறது ஸ்டூடெண்ட்ஸை.
Wonderful. So let me understand three stages: C A foundation, அப்புறம் இன்டர், அப்புறம் ஃபைனல். இப்போ இந்த மூணு ஸ்டேஜுக்கும் நீங்க கைட் பண்றீங்களா, இல்ல வெறும் இந்த சிஏ ஃபவுண்டேஷன் மாத்திரம் கைட் பண்றீங்களா?
நாங்க இப்போ வந்து சிஏ ஃபவுண்டேஷன் மற்றும் இன்டர்மீடியட். நான் எப்படி கையை கூட்டிட்டு போறேன்னா, நான் ஆக்சுவலி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கை பிடி போறதுனால பன்னெண்டாவதுல இருந்து பிடிக்கிறேன் கையை.
இன்டர்மீடியட்.
பிடிச்சு அப்படியே ஸ்லோவா சிஏ ஃபவுண்டேஷன் இழுக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா வர்ற இருநூறு பேர்ல ஒரு பத்து இருபது பேர் சார் நல்லா தான் நடத்துறாரு. அப்புறம் நான் விழிப்புணர்ச்சி பண்ணி பண்ணி ஒரு ரிலே ரேஸ் மாதிரி அவங்க ஃபவுண்டேஷனுக்கு இழுக்கிறேன். அதுல இருந்து இன்டர்க்கு எடுத்துட்டு போறேன். ஆனா இதுல என்ன நடக்குதுன்னா, போன போன வாட்டி எங்ககிட்ட ஒரு நாற்பது சதவீதம் ரிசல்ட் வந்தது. ஆல் இண்டியா ரிசல்ட் முப்பது சதவீதம். நாங்க ஆக்சுவலி டாப்பர்ஸை, அதாவது பெரிய பெரிய கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ்லாம் முந்நூறுக்கு நானூறுக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல வாங்கினாலே நல்ல ஸ்கோர் அப்படிம்பாங்க. அது வாங்குறது கடினம். எங்களோட நான்கு மாணவர்கள் வாங்கினாங்க. என்ன ஒரு ஒரு சேட் ஸ்டேட் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் அவங்க அடுத்த கட்டத்துக்கு நாங்க வெளியில போய் படிக்கிறோம். அவங்க தாய் தந்தையரே அவங்க படிக்கிறத பார்த்துட்டு, இல்லை சார் நாங்க வேற கோச்சிங் இன்ஸ்டியூட்ல போடுறோம் சார், பெய்ட் கோச்சிங் இன்ஸ்டியூட். அதனால சம்டைம்ஸ் இலவசமா கொடுக்கும்போது மதிப்பு கம்மியாகுது. நானும் இப்ப என்ன சொல்லிடுறது, டாடா பை பை. ஆனா இதுல நீ வெறும் கோச்சிங் தான் பார்க்க, I am bringing professionals here. ஒவ்வொரு ப்ரொஃபஷனல்ஸும் பதினஞ்சு பத்து வருஷம் ஒர்க் பண்ணவங்க, அவங்க நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் மென்டர்ஸை கொண்டு வர போறோம் ப்ரொஃபஷனல்ஸா. இண்டஸ்ட்ரி நெட்ஒர்க் ஒன்று கிடைக்கும். சொல்ல முடியாது, வேலை வாய்ப்பும் டக்குன்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கும். இது வந்து நார்மல் டீச்சர்ஸை கொண்டு வராம ப்ரொஃபஷனல்ஸே டீச்சர்ஸாக கொண்டு வரும்போது அவங்க இந்த வழிபாதையில வந்ததுனால அந்த மாதிரி தான் இந்த இந்த ப்ரோக்ராமை எடுத்துட்டு போக ட்ரை பண்றோம். சின்ன பசங்க, அவங்களுக்கு தெரியல, பேரண்ட்ஸ்க்கு தெரியல, வருவாங்க, நிறைய பேர் விட்டுட்டு போவாங்க. ஆனாலும் கொஞ்சம் என்ன சொல்றேன்னா, இதுல ஒரு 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 இங்க கேட்கறதுனால ஒரு இந்த இது பதிவு செய்யறேன். இந்த இளைஞர்கள்லாம் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி, நானும் நிறைய வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்றேன். அதாவது இந்த பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு காதல் பிரேக்கப் அப்படிம்பாங்க, எல்லாம் வாட்ஸ்அப்லேயே பிரேக்கப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்னோட என்னோட இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஐந்து நிமிடம் முன்னாடி இரண்டு மாணவர்கள் அவங்களுக்கு ஃபெயில் ஆனாங்க. அவங்கள நான் திருப்பி பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மாதம் இருக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் இருக்கு. Sir thank you for the guidance sir அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுப்பிச்சாங்க. நான் சொன்னேன், thank you for the breakup note, please another teacher, we have more students to serve, because நிறைய பேருக்கு பண்ணணும், அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிடுறது.
ஓகே
பட் அதனால இதுல வந்து ஒரு நீண்ட கால பயணம், கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும். எங்க போனாலும் சரி, எந்த பயிற்சி கூட போனாலும் சரி, தோல்வி அடையாமல் ஒரு ஆறாண்டு காலம் படிக்க வேண்டும்.
Okay.
Vishwaksena, it is not just an institution, it is an experience.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, nine five six six two zero five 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 five, Vishwaksena Global Senior Secondary School, eight seven five four five three zero one seven zero, Vishwaksena Arts and Science College for Women, eight six six eight zero five six six three five, Vishwaksena College of Education, B Ed, nine triple four zero five eight eight four four, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, eight five three one eight triple one double one, Poonga Nagar, Thiruvallur.